SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, முடிவு என்னவாக இருக்கும். அகிலன் என்று ஒரு அரசன் தன் பரிவாரங்களுடன் வனப்பகுதிக்குள்ள போயிருந்தான். அங்கு ஒரு துறவியின் குடில் இருந்தது. மரங்கள் அடர்ந்த அந்த வனப்பகுதியும் அந்த குடிலும் அரசனுக்கு மிகவும் பிடிச்சிருந்தது. அரசன் துறவியை சந்திச்சான், நமஸ்கரித்தான். துறவியும் அரசனை அவர் கூட வந்த பரிவாரத்தினரையும் உணவும் நீரும் அருந்தும்படி உபசரித்தாரு. அரசர் துறவி கிட்ட தனக்கு ஏதேனும் அறிவுரை சொல்லுமாறு வேண்டினார். துறவியோ, பல கிராமத்தினர் இந்த வழியாகத்தான் செல்ல வேண்டியிருக்கிறது, அவர்களும் உங்களைப் போல இங்கு தங்குவாங்க. ஏதோ என்னால இயன்றவரை இங்கு வரவங்களுக்கு உணவும் நீரும் தர முடிந்தது. எனக்கு பணம் தேவைப்படுகிறது. எனக்கு நூறு பொற்காசுகள் தந்தால் ஓர் அறிவுரை சொல்லுவேன் அப்படின்னு சொன்னாரு அந்த துறவி. அரசனும் உடனே நூறு பொற்காசுகளை கொடுத்து விட்டான். பிறகு துறவி சொன்னாரு, முடிவு என்னவாக இருக்கும் என்பதை யோசிக்காமல் எந்த காரியத்தையும் தொடங்காதே, இதுதான் என் அறிவுரை அப்படின்னு அவர் சொன்னாரு. அரசனுடன் வந்தவங்க, இது ஒரு அறிவுரையா? இதுக்கு நூறு பொற்காசுகளா? கெட்டிக்கார துறவி முதல்லயே காசை வேற வாங்கிட்டாரு அப்படின்னு சிரிச்சு கேலி பண்ணாங்க. ஆனா அரசன் அகிலன் சிரிக்கவில்லை. அந்த அறிவுரை மிகச் சிறந்ததே. விளைவை ஆராயாமல் செயலில் இறங்குவதால தான் நாம தினம் தினம் பல இன்னல்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னான். அந்த அறிவுரையை நகரின் பல முக்கிய இடங்களில் எழுதியும் வச்சான். அரண்மனையில இருந்த பல வெள்ளி தட்டுகள்ல கூட அந்த வாசகத்தை பொறித்தான். அகிலனுக்கு திடீரென்று முழங்கையில் ஒரு வீக்கம் ஏற்பட்டது. பிறகு அது ஒரு கட்டியாகவும் மாறிவிட்டது. வலி பொறுக்க முடியாம அரண்மனை வைத்தியருக்கு செய்தியை அனுப்பினான். வைத்தியரும் வந்து பார்த்துவிட்டு இதற்கு ரண சிகிச்சை செய்ய வேண்டியுள்ளது அப்படின்னு சொன்னார். ரண சிகிச்சை நாள் குறிக்கப்பட்டது. மன்னனுக்கு எதிராக மந்திரத்தேவன் என்பவன் சூழ்ச்சி செஞ்சு கொண்டிருந்தான். மந்திரத்தேவன் வைத்தியரை சந்தித்து, நீ மன்னர் அகிலனுக்கு ரண சிகிச்சை செய்யும் போது கத்தியில விஷத்தை தேய்த்துக்கொள், மன்னன் இறந்து விடுவான், பிறகு நான் தான் அரசன், உன்னை பிரதம மந்திரியாக நான் ஆக்குகிறேன் அப்படின்னு அவன் சொன்னான். வைத்தியனுக்கு அந்த ஆசை வார்த்தையில மயங்கி போனான். ரண சிகிச்சைக்கு குறிப்பிட்ட நாள்ல விஷம் தேய்ந்த கத்தியோட அரசனை நெருங்கினான் அந்த வைத்தியன். ரத்தம் படுக்கையில் சிந்தாமல் இருக்க அருகில் இருந்த ஒரு வெள்ளித்தட்டை எடுத்தான். அப்போது அந்த வெள்ளித்தட்டில் முடிவு என்னவாக இருக்கும் என்பதை யோசிக்காமல் எந்த காரியத்தையும் தொடங்காதே என்ற வாசகம் அதில் பொறிக்கப்பட்டிருந்தது. வைத்தியன் வெலவெலத்து போயிட்டான், பயந்து போயிட்டான். தன்னை குறித்தே இந்த வாசகம் எழுதப்பட்டிருப்பதாக அவன் நினைத்து கலங்கிவிட்டான். அவன் மூளை வேலையே செய்யல. இந்த மந்திரத்தேவன் நாளை அரசனானா என்ன ஆகும்? நம்மை பிரதம மந்திரியாக ஆக்க மாட்டான். மன்னரின் முடிவின் ரகசியத்தை தெரிந்த பின் அந்த பழியை தூக்கி தன்மேல் சுமத்தி கொன்றும் விடுவான் அப்படின்னு எண்ணினான்.
ஏன் இந்த தயக்கமும் தடுமாற்றமும் அப்படின்னு கேட்டாரு அரசர். அரசனை பார்த்து கண்ணீர் மல்க அனைத்தையும் சொல்லி மன்னிப்பையும் கோரினான் அந்த வைத்தியன். அவனை நம்பிய அரசனும் தொடர்ந்து ரணை சிகிச்சையும் மேற்கொண்டான். பிறகு சூழ்ச்சி செய்த மந்திரத்தேவனை பிடிச்சு சிறையிலையும் அடைச்சான் அந்த அரசன். அந்த துறவியின் வார்த்தைகள் தன்னை எப்படிப்பட்ட இன்னலில் இருந்து காப்பாற்றியது அப்படின்னு நினைத்து துறவியை நன்றி கூர்ந்தான் அந்த அரசன். முடிவு என்னவாக இருக்கும் என்பதை யோசிக்காமல் எந்த காரியத்தையும் தொடங்காதே அப்படின்ற இந்த அறிவுரை, ஒரு காரியத்தை நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு யூகமாவது அது என்னவாக முடியும் அப்படிங்கிறத நம்ம நினைச்சுக்கணும். அப்பதான் அந்த காரியம் நம்ம செய்வது சரிதானா அப்படிங்கிறது நமக்கே தெரியும். இல்லைன்னா அது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அதோட விளைவுகளை எண்ணி நம்ம வருத்தப்படுவதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.